ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்துலேருந்து வாசனை இலைகள். முதல்ல வந்து பன்னீர் இலைங்க. பன்னீர் இலை நல்லாவே வந்திருக்குங்க நம்ம மாடியில். அதுக்கப்புறம் துளசிங்க. துளசி எல்லா வீட்டு தோட்டத்துலேயும் இருக்கும். இது தாவணம் மருகுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நல்லா வாசனை வருங்க. அதுக்கப்புறம் இது வந்து சில்வர் டஸ்ட்டுங்க. சில்வர் டஸ்ட்டு அப்புறம் அதுக்கு வேறு இன்னொரு பேர் இருக்குது, அது தெரியல எனக்கு. அதுக்கப்புறம் கதிர்பச்சைங்க. நம்ம மாடி ஃபுல்லாகவே கதிர்பச்சை இருக்குது, செம்ம வாசனை வருங்க. அதுக்கப்புறம் மாசி பச்சைங்க. அதுக்கப்புறம் மறிக்கொழுந்துங்க. நம்ம மாடி தோட்டத்தில் இருந்த மறிக்கொழுந்து. நம்ம மாடி தோட்டத்துலேருந்து ஒரு ஏழு வகையான இலைகள், வாசனை இலைகள் நம்ம இன்றைக்கி கதம்பம் கட்ட எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. எல்லாமே நம்ம மாடியிலேருந்து எடுத்ததுங்க. பயங்கர வாசனைங்க. எல்லாமே கலந்து கட்டும் போது அவ்வளோ வாசனையாக இருக்கும் அந்த கதம்பம். ஏழு இலைகள் கொண்டு நம்ம இன்றைக்கி கனகாமரம், அதுக்கப்புறம் மல்லி, ஜாதி எல்லாம் வச்சு இன்றைக்கி நம்ம கதம்பம் கட்ட போகிறோங்க. நான் இவ்வளோவும் செடிகளை வாங்கி இப்போ கலெக்ட் பண்ணி நம்ம தோட்டத்தில் இருக்குது. தவணை மட்டும் தான் டஃப் கொடுக்குதுங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் கனகாமரம் இவ்வளோ பூ பூத்துருந்ததுங்க. இது வந்து மஞ்சள் கனகாமரம் வாரத்தில் ரெண்டு தடவை எடுக்கணும், இல்லைன்னா கீழே கொட்டிடும். இந்த மல்லி ஜாதிலாம் வந்து டெய்லி எடுக்குங்க. நானும் இது ரெண்டு நாள் பூங்க. இன்னும் வெயில் ரொம்ப இருக்கிறதுனால நிறைய ஸ்டார்ட் ஆகலை, கொஞ்சமாக தான் பூக்குது. ரெண்டு நாள் பூ சேர்த்து வச்சு இவ்வளோ பூக்கள் சேர்த்து நம்ம இன்றைக்கி கட்டின கதம்பம் பாருங்கள். நல்லா ஒன்றரை முழம் கிட்டக்க வந்தது. ஜாதி வந்து ஒரு அரை முழம் வந்தது. கதம்பம் வந்து ஒன்றரை முழம் வந்து பயங்கர வாசனை அடிக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பூஜைக்கு நம்ம மாடியிலேருந்து கதம்பம் கட்டியாச்சு. பல வகை இலைகளை கொண்டு, வாசனை இலைகள் கொண்டு இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்து கதம்பம்ங்க. பயங்கர ஹாப்பி. Thank you friends.